ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலை எடுத்தது, ஆடி அமாவாசை அன்னைக்கு. சரி, கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது, சீக்கிரம் எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் நம்ம எந்திரிக்கிறதே ஒரு ஆறரை ஏழு மணிக்கு எந்திரிப்போம். நான் தானே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதும் வந்து வெளியில் வந்தால் என் கூடயே வந்து பார்த்திங்கன்னா பையனும் எந்திரிச்சு வந்துட்டான். அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இன்னைக்காவது தூங்க மாட்டேயாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தூங்காமல் என் கூடயே தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். அம்மா அம்மான்னு கூப்பிட்டு தான் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருந்தா. ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு பாதி வேலையெல்லாம் அவங்களே ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாங்க. காயெல்லாம் வந்து தாளித்து விட்டுருந்தாங்க, பருப்புமே வந்து எல்லாம் ஊற வச்சுருந்தாங்க. சரி ஓகே, முருங்கைக்காய் இருக்குது, முருங்கைக்காய் சாம்பார் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாதி வேலை ஹஸ்பண்ட் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால எனக்கு கொஞ்சம் வேலை எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதை நம்ம மட்டும் சீக்கிரம் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பாடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் நான் எந்திரிச்சு வந்து தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் என்ன பண்ணுறாங்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலத்துக்கு வந்து மாவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு அளவாக மட்டும் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே கையோட வந்து சாப்பாடுமே வச்சு விட்டாச்சு. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் தான் கொண்டு போவாள், லஞ்ச் எல்லாம் எதுவுமே கொண்டு போக மாட்டா, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவாள். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு செவன் தேர்ட்டி அப்படிங்கிறப்ப என்னோட குக்கிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும் எப்போவுமே. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சரி கையோட வேறு கப்பில் மாற்றிட்டு இதெல்லாம் கலவரைக்கு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தோம். குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சைடு ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு மட்டும் அடுப்பில் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு விட்டுருவாங்க, ரெடி பண்ணி விட்டுருவாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு மட்டும் ஊட்டி விடுற மாதிரி இருந்தால் ஊட்டி விடுவேன், இல்லைனா போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுப்பா. தோசை சாப்பாடு அப்படிங்கிறப்ப நான் வந்து கண்டிப்பாக ஊட்டி விட்டு தான் ஆகணும். அதே வந்து பார்த்திங்கன்னா தோசை, பூரி, சப்பாத்தி, இட்லி அப்படின்னா அவளே வந்து எடுத்து போட்டு சாப்பிட்டுப்பா. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். குழம்புமே ரெடி ஆயிருச்சு. சரி அதையுமே இன்னொரு கப்பில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து மாற்றி வச்சாச்சு. காலையிலத்துக்கு பாப்பா கிட்ட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குட்டி குட்டி தோசை தான் வேணும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, அவளுக்கு கேட்ட மாதிரி அவளுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் வந்து தனியாக குட்டி குட்டி தோசை வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு இருந்தேன். சாப்பாடு ஒரு சைடு அப்படியே அடுப்பில் வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் என்ன பேக் பண்ணுறது அப்படிங்கிற யோசனை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். நான் வந்து நைட்டு சுண்டல் ஊற வச்சிட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து கொடுத்துருவேன். சின்ன பாக்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம், ட்ரூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் அந்த எல்லோ ரெண்டு அந்த மாதிரிலாம் நான் வீட்லேயே ரெடி பண்ணுறது இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டு கொடுத்துருவேன். ரெண்டு பாக்ஸ் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா வாட்டு கம்மன் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்துடுவா. ஏன்னா காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கு சாப்பிட்றா அப்படிங்கிறப்ப மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் குழந்தைங்க வந்து பசி தாங்க மாட்டாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி போட்டு கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சாச்சு. ரிமைனிங் இருக்க சுண்டலையும் இன்னொரு கப்பில் மாற்றிட்டு அதையுமே எடுத்து கழுவ போட்டாச்சு. அப்படியே பாப்பாவோட லஞ்ச் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பேக் பண்ணி முடிச்சிட்டேன். அவங்க கரெக்டாக அப்போ தான் வந்து குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு ஏதாவது வேலை இருந்தால் அதெல்லாம் பார்ப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு இருப்பாங்க. அவள் ஸ்பூனில் தான் தோசை ஊற்றணும்னு சொன்னா. சரி ஓகே, அவளுக்கு கேட்ட மாதிரியே ஊற்றி கொடுக்கலாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருந்தேன். தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா என்ன சாப்பிட்றாலோ அதே தான் தம்பிக்கு வேணும் அப்படிங்கிறனால ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தோசை வந்து தான் ஊற்றிட்டு இருந்தேன். இதுக்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். இதில் வந்து ரசம் அப்படியே சைடில் வந்து கொதிக்க வச்சுருந்தேன்.
சாப்பாட்டு வேலை இப்படி தான் காலையில் வந்து ரொம்பவே அவசர அவசரமாக தான் போயிட்டுருக்கும் எப்போவுமே. எனக்கு எல்லாத்துக்குமே அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா seven thirty eight o'clock அப்படிங்கிறப்ப பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேன் வந்துடும். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து சீக்கிரமாகவே வேலைகள் எல்லாமே முடிச்சிடுவேன். அது ஒரு ஸ்கூல்லலாம் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கே வேன் வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை ஒம்பது மணிக்கு தான் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு எட்டரை மணிக்கு வேன் வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு வேன் வந்துடும், எட்டு இருபத்தஞ்சுக்கு ஸ்கூல் டைம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நம்ம கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருந்தேன். இதில் ஒரு சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேனை விட்டுருவா, வந்து பைக்கில் தான் போவா ஸ்கூலுக்கு. அந்த மாதிரிலாம் எல்லா நாளுமே நடக்கும். நான் தான் வந்து எப்பாவது ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் வேனில் போங்க, வேன் ஃபீஸ் கட்டி இருக்குது அதையே வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வேனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி தாட்டிகிட்டு இருப்பேன். அப்படியே ரசமும் ஆயிடுச்சு, அதையும் எடுத்து கொதிக்க வச்சுட்டு பாப்பாவுக்கு ஒரு பிளேட் கொடுத்துட்டு தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றிட்டு இருந்தேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைமில் தான் கொண்டு போய் கொடுக்கணும். ஒருத்தர் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா இன்னொருத்தர் வந்து அந்த பிளேட்டை வந்து பிடுங்கிடுவாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க, அது வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சரிப்பா தம்பிக்கு ஊற்றிட்டு கொண்டு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து ஊற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து வேனை கொண்டு போய் விடணும், என்னால் முடியாது, எனக்கு வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்களும் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தம்பி வந்து எப்போவுமே நான் சைக்கிளில் தான் கூட்டிகிட்டு போவேன். ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டே போயிட்டாங்க, எங்கள் டைம் ஆச்சு வேன் வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஹஸ்பண்ட் தூக்கிட்டே போயிட்டாங்க. போயிட்டு அப்படியே வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா பாலுமே வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவோம் எப்போவுமே. இப்போ வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் விட்டாச்சு. பெட்ரூம் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி மாப் போட வேண்டியது இருக்குது. சரி அது எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே க்ளீன் பண்ண வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மாப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். சரி அதுக்கு எல்லா ரூமுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். குட்டீஸோட டாய்ஸ் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பில்லோஸ் எல்லாமே வெளியில் இருந்துச்சு. சரி அதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் கீழே இருக்கிறதுல ஹஸ்பண்ட் வந்து எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணி மேலே எடுத்து வச்சிட்டாங்க. எப்போவுமே வீடு துடைக்கிறேன் அப்படின்னா அவங்க அந்த அன்னைக்கு காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஹெல்ப்புமே பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. சரி வீடு மட்டும் க்ளீன் பண்ணி மாப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து மேலே வச்சுருந்தேன். பார்த்தீங்களா க்ளீன் பண்ணி மாப் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸோட சேர் வண்டி எல்லாமே எடுத்து ஹாலில் தான் வச்சுருந்தேன். சரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளா பெட்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டி மட்டும் துணி மட்டும் காய போட்டிருக்கேன். ஏன்னா மழை பெய்யுது அப்படிங்கிறனால துணி வந்து காய போட முடியறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்ரூம்லேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு திருப்பி அந்தந்த திங்ஸ் எடுத்து அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணிட்டு தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சுட்டேன். அவனுக்கும் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சாச்சு. தம்பியும் சம்மா தான் தூங்கிட்டு இருக்கான். லைட் போட்டு எந்திரிச்சிருவான். நான் லைட் போட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பூஜை ரூம் முன்னாடி வந்து டோருக்கு வந்து டெக்கரேட் அந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வீட்டுக்கு வந்த புதுசில் வாங்கினது. அது கீழே இழுத்து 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 அது ரொம்ப பிஞ்சு போச்சு. சரி ஓகே அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு சாமி ரூமில் இருக்க விளக்கு சாமி ஃபோட்டோ எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சாமி ரூம் வந்து நான் க்ளோஸ் பண்ணி தான் வைப்பேன். தம்பி போய் எங்கேயாவது கை வச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது க்ளோஸ் பண்ணி வைக்கிறனால அந்த சாம்பிராணி புகை வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூம்குள்ளேயே சுற்றுறனால செவுர்லேருந்து கீழே அந்த டைல்ஸ் பாருங்களேன் எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கால் வைக்கிற அச்செல்லாமே வெளியில் வந்து ஃபுல்லாகவே படுற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே அதெல்லாமே க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். உள்ளே இருக்க எல்லா திங்ஸுமே வெளியில் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்குறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு திங்ஸுமே அவன் எடுத்து எடுத்து கீழே போட்டுருவான், கீழே கொட்டிடுவான் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அவன் தூங்குறப்ப எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சாச்சு. அந்த டைல்ஸ் பார்த்திங்கன்னா என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம அந்த பூஜை ரூம் வந்து வெளியில் வரப்ப கீழே வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமே வாஷ் பேஷனில் போய் தண்ணி தொட்டு தொழு இது பண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப பிளாக் ஆயிடுச்சு. எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல. சரி ஃபர்ஸ்ட் ஏதாவது பூச்சி கொடுந்தா அதையுமே தட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி வந்து அந்த புகை மேலே போனால் அது கூடு மாதிரி கட்டிடுது. சரி ஓகே ஃபுல்லாக அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் விட்டு ஒன் வீக் வந்து அது வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுவேன். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறனாலேயே வந்து எனக்கு சீக்கிரமாகவே அதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கூடு வந்து இதாகிடுது. சரி ஓகே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடலாம், இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோன்னு ஆயாச்சும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண வந்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸ் வரைக்கும் நம்மளால் துடைக்க முடியும். அதுக்கு மேலே ஹைட் நம்ம கெட்டாது. சரி ஓகே அது வரைக்கும் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு க்ளீனிங் ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். சேவத்தில் குட்டீஸ்க்கு இருக்கிற கரை எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். பட் அது கொஞ்சம் கூட போகல. சரி அட்லீஸ்ட் இதுக்காக அது யூஸ் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரே அடிக்கிறப்ப அந்த ஸ்மெல் வந்து நமக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. அதை மட்டும் யாரோ தயவு செஞ்சு வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கிட்ஸ் எல்லாம் இருக்கிறப்ப ரொம்ப சேஃப்டியாக தான் அது யூஸ் பண்ண பாருங்க. எவ்வளோ கரை அதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிளாக் ஆயிருச்சு. சரி ஓகே நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இதுக்கே வந்து ஒன் ஹவருக்கு மேலே டைம் எடுத்துச்சு. இதை நான் க்ளீன் பண்ணி முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா தம்பியும் வந்து எந்திரிச்சு வந்துட்டான். என்னடா இது இவன் இன்னைக்கு இவ்வளோதான் தூங்குவானா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஃபுல்லாக செட் டிஷ்யூ பேப்பர் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீனுக்கே இறங்கிட்டேன். இந்த ஸ்ப்ரே அடிக்கிறப்ப கண்டிப்பாக மாஸ்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாஸ்க் எடுத்து போட்டிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே மாஸ்க் போட்டு க்ளீன் பண்ணலான்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ தான் அந்த வாலெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. அப்படியே சாமி ஃபோட்டோவை ஃபுல்லாகவே தொடச்சி அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இது விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஃபோட்டோ மட்டும் எடுத்து உள்ளே வச்சுருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடுமே வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஃபுல்லாக வேக்கம் போட்டு ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டாச்சு. தம்பி பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்து ஜாலியாக உட்காந்துருக்காரு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கான். நான் வந்து ஃபுல் வீட்டையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் ஒரு டேபிள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணவே இல்லை, அது மட்டும் அப்படியே இருக்குது. ஒரு பேங்கிள் கிளிப்ஸ் ஆர்டர்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஸ்டோன் கூட எடுத்து உள்ளே வைக்கல, அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி பனானா கிளிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ் தான். ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் பண்ணி தான் இருக்கும். இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே அந்த இது எல்லாமே க்ளீன், சரி அதை மட்டும் அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. பாப்பா கூட்டிகிட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே போலாவா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. என்னோடய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா தைக்க கொடுத்துருந்தேன். சரி அதையுமே கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகிறோம் அப்படின்னு உடனே உடனே ஓடி வந்துட்டார். கஷ்டப்பட்டு வெளியில் இழுக்கிறார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அப்படியே வந்து அவனை கூட்டிகிட்டு பாப்பா கூட்டிகிட்டு இருக்காங்க வந்து நாங்கள் மெயின் ரோடு வந்துட்டோம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்லணும்னா வண்டி வாகனம் போயிட்டே இருக்கும். தம்பியும் வே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் கொண்டு வந்து கீழே டஸ்ட்பினில் போட வந்தான்னு பார்த்தா அவனே தூக்கிட்டு வந்து செக்யூரிட்டி கையில் கொடுத்தான். டே அவர்கிட்ட எல்லாம் கொடுக்கக்கூடாது, கூட அம்மா கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே மெயின் ரோடு வந்தாச்சு. பாப்பா வேனுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து பாப்பாவோட வேனுமே வந்துருச்சு. என்னோடய ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் கடையில் கொடுத்துருந்தோம். சரி அதையும் வாங்கிட்டு தம்பி பார்த்திங்கன்னா எவ்வளோ பொட்டாட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் ஆக்டிங் தான் கொடுப்பான், நம்பிடாதீங்க. எப்போவுமே வந்து வேனு கூட்டிகிட்டு வரப்போ அமைதியாக இருக்கவே மாட்டான். ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து என்னென்ன ஹோம்ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் செக் பண்ணுவேன். கொடுத்து விட்ட ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் என்னோடய ட்ரெஸ்ஸுமே வந்து வாங்கிட்டு இருந்தேன். அதெல்லாமே ப்ளவுஸ் எப்படி தைச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்ப ஹஸ்பண்ட் கிட்ட வந்து எனக்கு அப்பா எனக்கு ஜெல்லி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா போல். அவங்க வந்து சா மத்தியானம் அம்மா வந்து வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. மத்தியானம் வேன் விட்டு இறங்கினாலோ இல்லையோ அம்மா ஜெல்லி வேணும் ஜெல்லி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்ததா கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து செக் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்று ஈவினிங் வந்து தம்பி தூங்கினதுக்கப்புறம் எழுத வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்போவுமே டெய்லியுமே செக் பண்ணிடுவேன். கொடுத்து விட்ட ஸ்நாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சாப்பிட்டு வந்துடுவா எப்போவுமே. பாப்பாவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டா அப்படின்னா அம்மா நான் இன்னைக்கு ஃபுல்லாகவே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். என்னைக்காவது சாப்பிடாம வந்திருந்தா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அம்மா இன்னைக்கு என்னால் சாப்பிடவே முடியலம்மா, மேம் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுவாள். ஜெல்லியை கொடுத்துட்டு அதை கொண்டு போய் டஸ்ட்பினில் வைக்க சொன்னேன். ஜெல்லி தான் எனக்கு முக்கியம், அதெல்லாம் கொண்டு போய் சிங்கில் போட மாட்டேன் அப்படின்ட்டான். சாரிங்க டஸ்ட்பின் சொல்லிட்டு சிங்கில் வைக்க சொல்லியிருந்தேன் தம்பிக்கிட்ட. அவன் வந்து செய்ய மாட்டேன்ட்டான். அப்புறம் பாப்பா அம்மா கொடுங்க நான் கொண்டு போய் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இப்போ தான் வீடு க்ளீன் பண்ணதெல்லாம் கீழே வந்து பார்த்திங்கன்னா மேட்லாம் போடாமல் இருந்துச்சு. சரி அதையுமே கையோட போட்டு விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டுமே வந்து கையோட போட்டு விட்டுட்டு இருந்தேன்.
தம்பியும் பாப்பாவும் அமைதியாக இருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. பாப்பா எப்படி ஓடி பிடிச்சி விளையாண்டுருக்காங்கன்னு பாருங்கள். யூனிஃபார்ம் கழட்டுறக்கே அவங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து வந்தால் ஒரு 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 மணி நேரம் விளையாண்டு தான் யூனிஃபார்மே கழட்டுவாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். மேட் போட்டனோ இல்லையோ தம்பி வந்து சுட்டித்தனமாக ஆட ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி டேபிள் மேலே படுக்க வச்சாச்சு. அப்படி இந்த ஹா இந்த மேட் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து கீழே காலே வைக்க முடியுது. இல்லைன்னா ரொம்ப விறு விறு விறுன்னு இருக்கும். அதனால் இந்த மேட் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் வந்து மிஷினில் பெட்ஷீட் போட்டிருந்தோம். சரி அதை காய போடலான்னு பார்த்தா தம்பி வரீங்க என்னென்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. எங்கெங்கெல்லாம் ஏறுறான்னு பாருங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி ஏறுவாங்களான்னு சொல்லுங்கள். ஏற அவங்களுக்கு பயம் இருக்கோ இல்லையோ, நமக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது. நானும் ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதே இல்லை. இருக்க இருக்க மேலே ஏறிட்டே தான் போயிட்டுருக்கான். என்னைக்கு கீழே விழுகுவான்னு தெரியல. நமக்கு பயமாக இருக்குது, எங்கேயாவது கீழே இது விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவனை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இந்த அவன் மாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் போட்டிருந்த பெட்ஷீட் கொண்டு வந்து இந்த பால்கனியில் தான் காய போட முடியும் வெளி வெளியில். சரி அதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்ட நேரமே என்னமோ ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமாக பிடிச்சிருச்சு. திருப்பி அதை எடுத்து உள்ளே போடுற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருந்தேன். நல்லா விரித்து காய போட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். மழை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஞ்சிருச்சு. நான் வெ பால்கனி டோர் ஓப்பன் பண்ணணும் இல்லையோ ரெண்டு பேரும் பால்கனிக்கு வந்துடுவாங்க. இங்கே இருக்க செடியை பிக்கிறதுக்கு அவங்க பாத்டப் கூட வெளி வெளியில் போட்டிருக்காங்க, அதில் வந்து கொஞ்சம் விளையாண்டுருப்பாங்க. பாப்பா வந்து உள்ளேயே வெளியிலேயே விளையாண்டுருப்பேன். ஏன்னா இவர் வந்து வெளியிலனா வெளியில் மட்டும்தான் இருப்பார், உள்ளே வந்து திருப்பி வரவே மாட்டார். இந்த ஜன்னல் கம்பியில் வேறு டோரில் வேறு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டை இடிச்சிருச்சு. அதுக்கு டோர் என்னமா இது பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. அப்புறம் வாடா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெத் ஆயிருக்கும் போல், எங்களுக்கு அது தெரியல, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏ ஏரியாவே ஃபுல்லாக ஒரு பரபரப்பாக இருப்பாங்க. நான் இங்கெல்லாம் அப்படி இல்லைங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு வச்சு குட்டீஸ் எல்லாம் தூங்க வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி ரூம் திங்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சாமி ரூம் நீக்கிற வரைக்கும் தம்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கிட்ட தான் இருந்தான். அதுக்கப்புறம் என்ன நோட்டு முட்டான்னு தெரியல, கரெக்டாக வந்துட்டான். சாமிக்கு நான் பூவெல்லாம் வைக்கிறப்பவே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வாங் இருந்த பூ தான் எடுத்து வச்சுருந்தேன். சரி மாலை மாதிரி வாங்கலாம்.
இந்த சவுண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப சவுண்ட் விட்டுட்டு இருக்கான். கம்முன்னு இருடான்னு சொன்னால் இருக்கிறதே இல்லை. இப்போல்லாம் வந்து வீடியோவில் பார்த்துட்டு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பான். மாலை வந்து வாங்கலான்னு பார்த்தா மாலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறனால ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வீட்டில் தான் நிறையா உதிரி பூ இருக்க மாதிரி இருக்கே, ரோஸ் சின்ன சின்ன பட்டன் ரோஸ் எல்லாம் இருக்குது, அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா எங்கிருந்தால் வருவாங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா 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 அப்படின்ட்டே தான் இருப்பாங்க. நம்ம சாமி ரூம் வந்து நீக்கி வைக்கிறக்கே இருக்காது. கொஞ்ச நேரத்துலேயே அம்மா அம்மான்னு வந்துடுவாங்க. எங்காவது சூடு வச்சுருவாங்களோ அப்படிங்கிற பயம் நமக்கு தான் இருக்குது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தா, அவங்க அப்பா கிட்டேயும் இங்கே கிச்சனுக்கும் ஓடிட்டு இருந்தா.
பாருங்க, தம்பி வந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்து உட்காந்துருவார். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேயே நமக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருப்பான். தம்பியுமே வந்து பார்த்து பா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் நம்ம தெரியிறோமா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தங்க கீழே உட்காரு அப்படின்னு சொன்னால் அவள் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாட்டு கம்முன்னு உட்காந்துப்பாள். பாப்பானால எனக்கு எப்போவுமே எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் தம்பி வச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம்னு நான் சொல்லுவேன். பாருங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாப்பா கீழே உட்காரு அப்படின்னு சொன்னோம்னா தான் உட்காரும். அது வரைக்கும் நின்றுட்டே தான் இருப்பாள். தள்ளி நில்லுன்னு சொன்னால் நம்ம நம்ம என்ன சொல்கிறோமோ அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கேட்பா. ஏன்னா தம்பி வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் செய்வாங்க. எப்போவுமே அப்படி தான் நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் பொண்ணு ஒன்று செய்வாங்க, பையன் ஒன்று செய்வாங்க. அது முதல் குழந்தை ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது குழந்தை ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும். எங்கள் பாப்பா எப்படி வந்து நின்றுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காருன்னு சொன்னதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா அவள் பொட்டாட்டுக்கு வந்துட்டு இருந்தா. நானுமே திரி எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா விளக்குமே இன்றைக்கி பற்ற வைக்கல, ரொம்ப நாள் ஆச்சு எல்லா விளக்குமே பற்ற வச்சு. ஒரு அஞ்சு விளக்கு வீட்டில் இருக்குது. சரி அஞ்சு விளக்கையுமே இன்றைக்கி பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா திரியெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன். அது ஃபுல்லாக பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மறைச்சிட்டு தான் நின்றுட்டு இருக்கிறா. நான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவளை பார்த்து மிர மிரட்டினதுக்கப்புறம் கீழே உட்காந்துருந்தா. ஏன் தங்கம் மறைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டினோம் அப்படின்னா அவ வாட்டை கம்முன்னு இருந்துப்பா. அப்படியே எண்ணெய் எல்லாமே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். அது ஃபுல்லாகவே அவங்க வந்து மறைச்சிட்டாங்க. நான் அதை வந்து ஃபுல்லாக வீடியோலாம் எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப அதை வந்து பார்க்கவே செய்கிறேன். பாருங்கள் எப்படி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு. ஒரு டைம் பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, ஒரு டைம் பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கரமாக கொஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படியே வந்து விளக்கு எல்லாமே பற்ற வச்சாச்சு. எல்லா விளக்குமே இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பற்ற வைக்கிறேன். அப்படியே கற்பூரம் சாம்பிராணி எல்லாம் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு வச்சாச்சு. ஊதுபத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊதுபத்தியோட ஸ்டாண்டு வந்து காணோம். தம்பி எங்கேயோ விளையாண்டுருந்தவன் எங்கேயோ எடுத்து போட்டுட்டான். எங்கே எடுத்து போட்டான்னு தெரில. அதுலேருந்து ஊதுபத்தியே வைக்கிறதே இல்லை. அது தேடினாலும் நமக்கு தேடாதப்ப முன்னாடியே கிடைக்கும், தேடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமி ஃபுல்லாக கும்பிட்டாச்சு. சாமி ரூமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லா விளக்கும் பற்ற வச்சது பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டு சாமி ரூமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சாமி ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த கவருமே வந்து நான் புதுசாக தான் மாற்றி போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வர வேண்டியது கொஞ்சம் எடிட்டிங்லாம் மாற்றி முன்னாடியே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஏறி நிற்கிறான்னு மட்டும் பாருங்களேன். அவனுக்கு மேலே இருக்கிற அந்த இதில் வந்து கபோர்டில் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எங்கள் அப்பா மேலே ஏறி தான் எடுப்பான். இந்த மாதிரி வேலையெல்லாம் உங்கள் வீட்டு குட்டீஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். மேலே எங்கள் அப்பா ஷோல்டர் மேலே ஏறி உட்காந்து இது பண்ணிகிட்டு இருப்பான். நான் சாமிக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க டைமில் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். காலையிலேருந்து என்னென்ன பண்ணேன், எதுக்கு ஒரே நாள் இவ்வளோ வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் டெய்லி கொஞ்சம் செய்யலான்னு தான் பார்த்தேன். என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. விட்டுட்டேன். சரி எனக்கு செஞ்சே ஆகணுமேன்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே காலையிலேருந்து என்னென்ன பண்ணணும், எதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் சொல்லி ஹஸ்பண்ட் கிட்டே பேசிகிட்டு இருந்தோம். இவனை வச்சுட்டு எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிச்சு. பாப்பா வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சொல்லிகிட்டே இருக்கா.
அவள் வந்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்திங்கன்னா எழுதிட்டு நோட்டு வச்சுட்டு கொண்டு இருந்தா. பாருங்க எப்படி ஏறி நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வேணுங்கிற திங்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அவர் வந்து கீழே வந்துடுவார். இந்த மாதிரி வேலைகள் வந்து அதிகமாகவே பண்ணுவாங்க. போகையிலேயே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். சப்பாத்தி தான் போகிறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். காலையில் வேக வச்ச சுண்டல் யாருமே சாப்பிடல. சரி ஓகே அதை ஏன் வேஸ்ட் பண்ணோம், சுண்டல் குழம்பா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சீரகம் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கி அரைச்சி அது வந்து குழம்பாட்ட வச்சுட்டேன். கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு வந்து வச்சாச்சு. சப்பாத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடு தான் வாங்கியிருந்த. டைம் இல்லை, கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேடு தான் வாங்கியிருந்தேன். அப்படியே அதெல்லாம் குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே கீழே வந்தாச்சு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு. என்னோட இந்த சாரீ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து நான் நந்து பொட்டிக்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். எனக்கு உண்மையுமே இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. டெய்லி கட்டுறக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. கிளாத்துமே வந்து பார்க்குறப்ப லினன் காட்டன் அப்படிங்கிற இதில் இருந்துச்சு. சரின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நந்து பொட்டிக்லேருந்து சாரியே வாங்கினதில்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியது. உண்மையுமே சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ வந்தனால கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். மல்லேஸ்வரமில் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து போய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் டு டென் மந்த்ஸ் பக்கமாக இருக்கும். லாஸ்ட்டாக எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு போயிருந்தது, அதுக்கப்புறம் போகவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா மழை தூர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்து விட்டு விட்டு தூறிட்டே தான் இருக்குது. ஏன்னா அது நம்ம ஊரில் பெஞ்சா பரவாயில்ல, இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மழையாக தான் இருக்குது. ஒரு நாளாவது மழை வராமல் இருந்ததே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மழையுமே ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறப்ப ஃபுல்லாக டிராஃபிக் தான், பயங்கர கூட்டம் கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பப்பெல்லாம் போகிறோமோ அப்போ தான் கூட்டம் இருக்கா, இல்லை எல்லா நாளுமே இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. நாங்கள் போகிற அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி பயங்கர கூட்டமாக இருக்குது. சரி போகிறப்ப அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ தான் வாங்கிட்டு இருந்தேன்.
இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முல்லைப்பூ தான் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் வந்து நல்லா நெருக்கமாக கட்டியிருப்பாங்க. இங்கே மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக தான் கட்டியிருப்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முல்லைப்பூ தான் ஒரு முழம் அறுபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் போகிறக்காக எல்லாமே ரெடியாக இது பண்ணி வச்சுருந்தாங்க. தேங்காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு போகிறக்காக வச்சுருந்தாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் இருக்குது, சிவன் கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆமை மீன்லாம் இருக்குங்க. பாப்பாவுக்கு வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னோம், அம்மா இன்னைக்கு ஆமை கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஸ்டெப்ஸ் எல்லாமே தம்பி வந்து பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தேன். வரவே மாட்டேன், கடைசியில் எடுத்துக்கவெல்லாம் சொல்லிட்டான் தம்பி. நடந்து வருவனா அப்படிங்கிறதுல இருந்தான், நடக்கவே மாட்டேன்ட்டான் கோயிலுக்குள்ளே. ஏன்னா எங்கேயாவது வலிக்கிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு இருந்துச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் கோ சீக்கிரமாக வந்துட்டோம் தான் சொல்லுவேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நடை வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க, ஸ்க்ரீன் போட்டு தான் வச்சுருந்தாங்க. சாமி அலங்காரம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் இருக்குன்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணுறப்ப மீ மீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
இங்கே வந்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மூணு கோயிலுக்கு எல்லாருமே போவாங்க. நாங்கள் கரெக்டாக வரப்போ நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. கரெக்டாக நடையெல்லாம் ஓப்பன் பண்ணுறப்ப சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த கோயிலுக்கு போயிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து அம்மன் கோயிலுக்கு மட்டும்தான் போனோம். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு சாமி வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணத்துக்கிட்ட தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போடுறாங்க. அது ஏன் எதுக்குன்னுலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஊராக இருந்தால் கூட நம்ம வந்து பேசி விசாரித்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். பட் இங்கே யார்கிட்ட கேட்கறது, நமக்கும் கன்னடம் தெரியாது, அவங்களுக்கும் தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி சும்மா பார்த்துட்டு மட்டும் அப்படியே வந்தாச்சு. ஹஸ்பண்ட் சுண்டெல்லாம் சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அப்படியே அம்மன் கோயிலுக்கு தான் போனோம். இந்த கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக அவ்வளோ லைட், அந்த சின்ன சின்ன பர்த்டே டேக்கருக்கு போடுற மாதிரி லைட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லைட் போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போனால் உள்ளே வந்து ஃபோன், வீடியோ, கேமரா எல்லாம் எதுவுமே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயும் திருப்தியாக சாமி கும்பிட்டு இந்த அம்மன் மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். இந்த பக்கம் நிறைய சாமி ஃபோட்டோலாம் சாமியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே கும்பிட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தா. ஹஸ்பண்ட் விட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கவே இல்லை. அவரே தான் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கீழே வந்தாச்சு. கீழே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா செப்பல் தொட போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கார்ன் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. பாப்பா அதை பார்த்தோன்னே வேணும் அப்படின்னா ஒரு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தீயில வாட்டி கொடுத்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சால்ட்டு ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கா காரம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து சும்மா நார்மல் மட்டும் வாங்கியிருந்தாங்க. ஆளுக்கு ஒரு க ஒன் யூஸ் கப்பில் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். ஒரு கப் ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு வர வரைக்கும் சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த சைடு தீயில வாட்டினதால நான் ஹஸ்பண்ட் வேணுமா கேட்டேங்க, எனக்கு எது வேணா நான் வீட்டுக்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வந்து ரிட்டன் வந்தாச்சு. வரப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை, ஓரளவுக்கு அப்படியே வந்து கம்மியாக ஏதாவது இருந்துச்சு, தூரெல்லாம் பெருசாக இல்லை. அப்படியே வந்து நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தூக்க வர இதில் தான் இருந்தாங்க. பாருங்க, ஒரு கார்ன் கூட எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஸ்பூன் வச்சு சாப்பிட்ருக்காங்க. வேணுமான்னு கே வேணும் தாங்க குடுன்னு சொன்னால் கூட பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கவே இல்லை. போடி நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கண்ணுக்குள்ள விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்ததுமே ரெண்டு பேரும் தூக்கம் வருதுன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரும் தூங்க வைக்க போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கும் ஹஸ்பண்ட் மட்டும் சப்பாத்தி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சப்பாத்தி வந்து போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இந்த ரெடி ரெடிமேட் வாங்கினேன் அப்படிங்கிறனால. ஏன்னா வந்து வீட்டுக்கு வந்து மாவு தேய்ச்சி சப்பாத்தி போடுறக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிரும். ஆனால் இது வந்து டக்குன்னு சப்பாத்தி வந்து போட்டாச்சு. சப்பாத்தி போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்துட்டே டிவி பார்த்துட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருந்தேன்.
ஹஸ்பண்ட் வந்து எந்திரிச்சு வர மாதிரி தெரியல. நான் வந்து ஃபோன் பண்ணி அவங்கள வெளியில் வர சொல்லிவிட்டு நான் வந்து அப்படியே டிவியில் வந்து ஏதாவது காமெடி சீன்ஸ் ஏதாவது பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு இருந்தேன். நீங்கள் எத்தனை பேர் ஃபோன் டிவி இல்லாமல் சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படியே சூப்பராக நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு.
அம்மா.
இந்த மாதிரி சவுண்ட் வந்து உங்கள் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்க இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அம்மா.
நம்ம வீடியோ இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.